திரிணாமுல் காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர்கள்ல மஹுவா மொய்த்ரான்னு ஒருத்தங்க. parliament செஷன் ஒரு ஒரு தடவை நடக்கும் பொழுது திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்கன்னா அது மஹுவா மொய்த்ராவாக தான் இருக்கும். ஆளும் கட்சியினரை எதிர்கட்சியிலிருந்து தரப்புல இருந்து மிகவும் கடுமையாக தாக்குற ஒரு ஆளாக இவங்க பார்க்கப்படுவாங்க. கேள்விகளை வந்து அந்த திரிணாமுல் காங்கிரஸ்ல இவங்க தான்.
முக்கியமான எம்பி திரிணாமுல் காங்கிரஸ்ல அவங்க
அதன் அடிப்படையில் இவங்க கேட்ட கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு 61 கேள்விகள் வருது. அதில் 50 கேள்விகள் அதானி குழுமத்தை தொடர்பாக. இதன் அடிப்படையில் என்னன்னா இந்த 50 கேள்விகளுக்கும் ஒரு தொழிலதிபரிடமிருந்து பணம் வாங்கி தான் இந்த கேள்வியை கேட்டதாக நிஷிகாந்த் துபே பாஜகனுடைய எம்பி குற்றச்சாட்டு வச்சாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாடாளுமன்றத்தால் அவங்க கொடுத்த அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த பதவி நீக்கப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவன் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கிறவர்கள்லாம் உத்தமர்கள் என்றெல்லாம் சொல்லி விட முடியாது. இவர்கள் சூழ்ச்சி செஞ்சு அப்படி வந்தவங்க தான். ஏன்னா இவங்க வெஸ்ட் பெங்காலில் என்ன செஞ்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், எப்படி இவர்கள் ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியும், இவர்கள் யாருடைய கைகூலியாக மாறினார்கள், எதற்காக உருவாக்கப்பட்டது இந்த கட்சி என்பதும் மக்களுக்கு பரவலாக தெரியும். ஆனால் ஒரு விஷயத்துல நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு bjp எதிர்க்கக்கூடிய நிலைப்பாட்டில் இவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான எம்பிஐ தான் இவங்க. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி 61 கேள்விகள்ல 50 கேள்விகள் அதானி குடும்பத்தை பற்றி கேட்டதற்காகவே இவரை வந்து பலமுறை வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்கியிருக்கணும், நீக்கல.
நீக்கணும்.
ஏன்னா ராகுல் காந்தி ஒத்த வார்த்தை தான் சொன்னா அப்படி அவரே வந்து நீக்கி அவரை வந்து திண்டாட வச்சு வாதாட வச்சு போராட வச்சு ஏதோ பண்ணிவிட்டாங்க. இது ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று இவர் எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறார். வெகுஜன மக்கள் கிட்ட எக்ஸ்போஸ் ஆகி இதுவரைக்கும் அரசியல்வாதிகள் மத்தியில அரசியல் பேசுபவர்கள் மத்தியில் அறிமுகமாகி இருந்தவர் இன்று வெகுஜன மக்கள் மத்தியிலும் பரவலாகி இருக்கிறார். இவர்களுக்கு நடுக்கம் இருக்கிறது. எங்கே இவர்களுடைய முதலாளியை பார்த்து கேள்வி கேட்டு விட்டால் முதலாளி நம்மளை சாட்டைகளால் அடித்து அந்த துண்டை தூக்கி போட மாட்டாரோ, நம்மளை ஒரு கூட்டுக்குள்ள வச்சு அடி வெளுத்துருவாங்களோ, இல்லை நம்மளை கருணை கொலை பண்ணிடுவாங்களோ, இல்லை விஷங்கிசம் வச்சு கொடுத்துருவாங்களோ என்கின்ற பயம் இவர்களுக்கு இருக்கிறது. எனவே தான் ஒவ்வொரு முறையும் அதானி தொடர்பாக கேள்வி கேட்கும் போது அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைக்கிறார். இவர்கள் சொல்வதை போல அந்த துபாயில் இருக்கக்கூடிய அந்த தர்ஷன் இருக்கார்ல, ஹிரான் தர்ஷன் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த மெயில் ஐடியை கொடுத்து ஆப்ரேட் பண்ண சொல்லி அந்த மெயில இருந்து நிறைய சில்லுண்டு வேலைலாம் பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு இருந்தால், இது இன்னைக்கு கொடுத்தது கிடையாது, இது எப்பயோ கொடுக்கப்பட்டதாச்சே, நீங்க அன்னையில இருந்தே நீங்க வந்து பார்த்துருந்துருக்கணுமே, அன்னையிலிருந்து அன்னைக்கு அதானியை பற்றி பேசிவிட்டாரு, ராகுல் காந்திக்கு முன்பாகவே பேசிவிட்டாரு, அப்ப எல்லாத்தையும் நீங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும்ல.
ஹிரான்
இவர்கள் அதெல்லாம் செய்ய மாட்டார்கள். இவர்கள் என்னன்னா ஒரு காண்டு, ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஐயோ நம்மளை காலி பண்றாங்களோ எல்லாரும் சேர்ந்து அப்படின்ற அந்த பயம். ஏனென்றால் இந்தியா கூட்டணி மிகவும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தான் காங்கிரஸ் தோத்துருக்குது. தோத்ததின் வெளிப்பாடு 3 மாசமா பெண்டிங்ல இருந்தாங்க, ஆப்சென்ட்ல இருந்தாங்க, அது என்னது லீவ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அந்த 5 மாநில தேர்தலில் வெற்றி பெற்று விட்டால் அவர்கள் வந்து இந்தியா கூட்டணியை கலைச்சிட்டு நாம சொல்றதாண்டா சட்டம் அப்படின்றத வச்சிருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. மீண்டும் இந்தியா கூட்டணிக்குள்ள எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைக்க போகிறது. அப்போது பாராளுமன்றத்தில் யார் வலுவாக குரலை எழுப்புகிறார்களோ, யார் வலுவாக கேள்விகளை முன்வைக்கிறார்களோ அவர்களையெல்லாம் முடக்கக்கூடிய வேலையாகத்தான் நான் இதையும் நான் பார்க்கிறேன். ஏன்னா பண்ணிருக்கணும், அன்னைக்கே பண்ணியிருந்திருக்கணும், அன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணியிருந்திருக்கணும். நீ ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொருத்தரையும் போயிட்டு போயிட்டு தொட்டு தொட்டு என்ன ஊறுகாவா நாங்க தொட்டு தொட்டு நக்கிக்கிறதுக்கு எதிர்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் உன் போதைக்கு நாங்கள் என்ன ஊறுகாயா? உனக்கு போர் அடிக்கும், உனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு குற்றம் சுமத்தணும் இந்தியா கூட்டணி மேல. எனவே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரை பழி வாங்கணும், அவங்கள வெறுப்பேற்றணும், அவர்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்கின்ற செயல்கள்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதுதான். ஏன் திமுக பண்ணலையா? வச்சு செஞ்சாங்கல்ல, இப்போ திமுக திருப்பி வச்சு செய்யுது. மம்தா பானர்ஜி சும்மா சாதாரண எல்லாம் கிடையாது, கம்யூனிஸ்டுகளே வச்சு செஞ்ச அம்மா அந்த அம்மா உன்னெல்லாம் விடவே விடாது. சப்போஸ் பாஜக தோத்துருச்சு, வெஸ்ட் பெங்கால்ல bjp யே இருக்காது. இந்த ஒரு கவுன்சிலர், 2 கவுன்சிலர், 2-3 எம்எல்ஏக்கள் நிக்கிறாங்கல்ல, எவனும் நிக்க மாட்டான், துவம்சம். கம்யூனிஸ்டுகளை விரட்டி விரட்டி போட்டு தள்ளினாங்க அவங்க, சும்மா கிடையாதுங்க. அப்போ உன்னை சும்மா விட்டுருவாங்களா? இத்தனைக்கும் கம்யூனிஸ்டுகள் ரொம்ப நாகரிகமான அரசியல் மேற்கொள்றவங்க, ரொம்ப அந்த ஹார்டான பாலிடிக்ஸ்லாம் இருக்காது, சாஃப்ட் நேச்சர்ல போயிடுவாங்க. நீ ஹார்டா நீ இங்க பிஹேவ் பண்ற இவங்க கிட்ட உன்னை ஹார்டா வச்சு செய்வாங்க, பார்த்துக்கோ. ஒண்ணு. இன்னொன்னு, இந்த எம்பிக்கள் என்னத்தை செய்யறாங்க பாராளுமன்றத்தில்? பாஜக எம்பிக்கள் என்ன செய்யறாங்க? காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் என்ன செய்யறாங்க? நீங்க தொடர்ந்து இவர்கள் இந்தியை பற்றி பேசினால் தமிழ்நாட்டிலிருந்து சு வெங்கடேசன் ஒரு குரல் வரும், கனிமொழின்னு ஒரு குரல் வரும், தயாநிதி மாறன் ஒரு குரல் வரும், அப்புறம் திருச்சி சிவான்னு ஒரு குரல் வரும், நீங்க திருமாவளவன் ஒரு குரல் வரும். புரிஞ்சா? அப்படியே நீ திராவிடன் பேசினாலும் இவங்க தான் கொந்தளிப்பாங்க. சரி, இப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பக்கம் நார்த்ல பிரச்சனை வந்துச்சுனாலும் இதே குரல் தான் வேணும். டிஆர் பாலுன்னு ஒரு குரல் எழும். வைகோன்னு இப்போ வைகோ வேற உள்ள இருக்கிறாரு. இந்தியாவில் எது நடந்தாலும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எம்பிக்களில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு அவர்கள் எல்லாம் சீண்டி பார்க்குறாங்க, நோண்டி பார்க்குறாங்க. இன்னைக்கு திருமாவளவன் வந்து சவுத் இந்தியா லெவலில் தான் வந்து பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஜஸ்ட் ஒரு பார்ட்டி, திமுக ஒரு ஸ்டேட் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அதோடைய நிலை எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும்.
என்னதான் இருந்தாலும் அதை குறை சொல்லக்கூடாது, லெஃப்டாகவே இருந்துக்கிட்டு. But whatever what happens அதை நம்ம வெளிப்படையாக சொல்கிறோம். இன்னைக்கு அவர்களுடைய நிலை என்னன்னு தெரியும். இன்னைக்கு நார்த்தில் இருந்து திரிணாமுல் காங்கிரஸ் அப்படியே ப்ரோ பாய் வெளில வராங்க. ஏற்கனவே டெல்லியில இருந்து ஆம் ஆத்மி பார்ட்டி ப்ரோ பாய் வெளில வராங்க. இன்னைக்கு பஞ்சாப் எடுத்துக்கிட்டாங்க. They are challenging BJP. இப்போ இவர்கள் எல்லோரும் இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. இந்த எம்பிக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டு 2024 தேர்தலை குறிவைக்கிறார்கள், கார்னர் செய்கிறார்கள். இதில் இவர்களை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும். வீழ்ச்சி அடைய செய்யணும் இல்லை, உண்மையை சொன்னாலே வீழ்ச்சி அடைந்து விடுவார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். எனவே இவர்கள் பாராளுமன்றத்தில் உண்மைகளை சொல்லுகிறார்கள். இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்களா? உன் சித்தப்பா வீட்டு பையன் தானடா அதானி, ஒண்ணு விட்ட சித்தப்பா பையன் தானடா அவங்க சித்தப்பா அம்மா உனக்கு அவன்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. இவன்கிட்ட நீ காசு வாங்கணும்ல, இதுக்காக தான் நீ துறைமுகங்கள்லாம் தாரை வார்த்து கொடுக்குற. இந்த அதானி போர்ட்ல இருந்து தானே கஞ்சா வியாபாரம் நடக்குது, அபின் வியாபாரம் நடக்குது, பிரவுன் சுகர் நடக்குது. இந்தியாவில் போதை பொருளே இங்க இருந்தாடா வருது, அது பிரதமர் நரேந்திர மோடி இருக்கக்கூடிய துறைமுகமா இருக்குதேடா அப்படின்ட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஏன் காஷ்மீரையும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை இப்படி வந்து லந்து பண்றீங்க? ஏன் தமிழ்நாட்டை ஒரு பக்கம் லந்து பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? ஏன் கோவால வந்து இப்படி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லா மாநிலங்களிலும் இவர்கள் பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். எல்லா பிரச்சனைகளையும் கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருமித்த குரலோடு கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த கேள்விக்கு உரிய பதிலை இவர்களால் கொடுக்க முடியவில்லை. தயங்குகிறார்கள், திணறுகிறார்கள். கையில் டேட்டா இல்லை. டேட்டா இருந்தாலும் அது அவர்களுக்கு எதிராக இருக்கிறது, எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. எதிர்கட்சிக்கு ஆதரவாக அந்த பதிலை சொல்லிட்டா இன்னும் தையத்தக்க வானத்துக்கும் மேகத்துக்கும் குதிப்பாங்க, எனவே சொல்ல முடியாதுன்ட்டு ஒத்த வார்த்தையில் நோ கமெண்ட்ஸ், நோ சாரி, சொல்ல முடியாது, உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது, அதானியை பற்றி பேசாதீர்கள் அப்படின்ட்டு பேசுறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இப்படிப்பட்ட எம்பிக்கள் பழி வாங்கப்படுவதும், குறிவைத்து கரம் வைத்து அவர்களை அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிவதும் நடந்து கொண்டேதான் இருக்கும். இவர்களுடைய இலக்கு 2024 தேர்தல். இந்த 2024 தேர்தலை இவர்கள் ஜெயிச்சு விட்டால், வெற்றி பெற்று விட்டால் இந்தியா அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமாக மாற்றி விடுவார்கள். ஒருவேளை அவர்கள் வென்றுவிட்டால் தனி பெரும்பான்மையில், இப்பவே மிருகம் பெரும்பான்மையில் வந்திருக்கிறார்கள். அடுத்த முறை இவர்கள் வெற்றி பெற்றால் இதை விடவும் பெரிதாக இருப்பார்கள். நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, வாயை பொத்தி கொண்டிருக்க வேண்டும். ராகுல் காந்தியவே, காந்தி குடும்பத்திலிருந்து வந்த ராகுல் காந்தியவே வச்சு செய்யற மோடி எல்லாரையும் வச்சு செஞ்சிருவார். மாநில உரிமைகள் இருக்காது. இந்தியாவுக்கு ஒரே தேர்தல். இங்க 4 தேர்தல், 4 மாநில தேர்தலே ஒரே தேர்தலாக இவங்களுக்கு நடத்துறதுக்கு துப்பு கிடையாது. இந்தியா முழுவதும் ஒரே தேர்தல். எப்படி பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் விழுங்கி கொண்டிருக்கிறதோ அதே போல பார்ப்பனர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களை பழங்குடியினர்களை, ட்ரைப்ஸை, மலைவாழ் மக்களை, தலித்துகளை, கிறிஸ்துவர்களை, சீக்கியர்களை, புத்திஸ்டுகளை எல்லோரையும் அழித்து விடுவார்கள். இது இந்துக்களுக்கான நாடு என்று சொல்வார்கள். எப்படி இஸ்ரேலில் ஒரே ஒரு 10 வருடத்தில் இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்ரேல்களில் சரிபாதி மக்கள் அங்கே வந்து குவிந்தார்களோ, அதே போல இவர்களை பின்பற்றக்கூடிய, இவர்கள்தான் கடவுள் என்று நம்பக்கூடிய அத்தனை பேரையும் கொண்டு வந்து தூக்கி வந்து நிப்பாட்டிடுவான். நித்யானந்தாவெல்லாம் நம்ம வழக்கு போட்டிருக்கோம். நித்யானந்தா டெல்லியில உட்காந்துக்கிட்டு பஜனை பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட வேலைகளில் இறங்கி விடுவார்கள். எனவே இவர்களை வீழ்த்த வேண்டிய தேவையும் காலமும் கட்டாயமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் வீழ்ச்சி அடைய வேண்டும். இவர்களை இந்தியா கூட்டணி வீழ்த்த வேண்டும். இந்தியாவே ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அப்போதுதான் இந்திய நாடு ஒரு சுதந்திரமான, இவர்கள் சொல்லக்கூடிய அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற தத்துவத்தை, மத வேறுபாடுகளை எல்லாத்தையும் கடந்து ஒரு செக்குலர் இந்தியாவாக மாறுவதற்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஒன்றும் இது வந்து ஆரம்பம் தான் நான் நினைக்கிறேன். இன்னும் தேர்தல் நெருங்கவில்லை. தேர்தலுக்கான திட்டமிடல்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பவே இவ்வளவு வேகமாக இருக்கிறார்கள் என்றால் இனி வரும் காலங்களில், இனி வரும் நாட்களில் இவர்கள் மிருகத்தை விடவும் மோசமான ராட்சசர்களாக மாறிவிடுவார்கள்.
இன்னும் பல எம்பிக்கள் நீக்கப்படுவார்கள்.
ஆமா, பல எம்பிக்கள் நீக்கப்படுவார்கள், ஏன் தாக்கப்படுவார்கள். குஜராத்தில் நம்ம பார்த்தோம், குஜராத் கலவரத்துல ஒரு காங்கிரஸ் எம்பியினுடைய வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை வெளியே எடுத்து கொன்ன சம்பவத்தை நம்ம பார்த்தோம். ஏன் அந்த எம்பியவே கொன்னாங்க இவர்கள்? இவர்கள் அதற்கெல்லாம் தயங்கியவர்கள் கிடையாது. இவர்கள் மோசமானவர்கள். இந்திய தேசத்திற்கு, இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு, இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைப்பாட்டிற்கு எதிரானவர்கள். யாரெல்லாம் இதற்கு எதிராக இருக்கிறார்களோ, இவருடைய கருத்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை நிச்சயம் பழி தீர்ப்பார்கள், அவர்களை காவு வாங்குவார்கள். அப்படிப்பட்ட மிருகங்கள் தான் இவர்கள், ராட்சசர்கள் இவர்கள். எனவே இவர்களிடமிருந்து இந்தியா தப்பிக்க வேண்டுமே ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மதத்தை கடந்து, சாதியை கடந்து, இனத்தை கடந்து, எல்லாத்தையும் கடந்து இந்தியர்களாக இந்திய தேசத்தை மீட்க வேண்டும் என்கின்ற போராட்ட களத்தில் 2024க்கான தேர்தல் இருக்க வேண்டும். அதை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இந்தியாவை மீட்கப் போகிறோம் என்று மனதில் எண்ணிக்கொண்டு வாக்குச்சாவடிக்கு சென்று யாருக்கு வாக்கை அளிக்கணுமோ அவர்களுக்கு வாக்கை அளிக்க வேண்டும்.
கட்டாயம் ஒரு நீண்ட உரையாடல், மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.